அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். செல்வத்தை அதிகமாக ஈர்க்கவும், தொழில், வேலை மற்றும் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றமும் லாபம் அதிகரிக்கவும் இந்து சாஸ்திரத்தில் ரொம்ப எளிமையான சில எந்திரங்களை சொல்லியிருக்காங்க. நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. இந்த எந்திரங்களை எப்படி வரையணும், எப்படி பயன்படுத்தணும், இந்த எந்திரங்களை பற்றி பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ நம்பிக்கை சார்ந்த ஒரு பதிவு. நம்பிக்கையோடு இதை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா நல்ல ஒரு பலன் கிடைக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
முதல்ல நம்ம தெரிஞ்சுக்க போகிற எந்திரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அனுமன் எந்திரம். அனுமன் எந்திரத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு மன வலிமையும் மன தைரியத்தையும் அதிகரிக்கும். இதன் மூலம் நம் கண்ணுக்கு தெரிந்தும் தெரியாமல் இருக்கக்கூடிய பல்வேறு விதமான எதிரிகளை அழிக்கவும் தடுக்கவும் அவர்கள் செய்யக்கூடிய சூழ்ச்சியிலிருந்து வெளிவந்து அவர்களை வெல்லவும் இது உதவி புரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. நாம் வேலைக்காக ஏதாவது ஒரு இன்டர்வியூ போகிறோம் அப்படின்னா அந்த இன்டர்வியூவில் நம்ம வெற்றி அடைந்து அந்த வேலை நம்மளுக்கு கிடைக்கணும் அப்படின்னா நம்பிக்கையோட முழு மனதுடன் இந்த அனுமன் எந்திரத்தை பார்த்து நான் இந்த இன்டர்வியூவில் செலக்ட் ஆகணும் அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த இன்டர்வியூ அட்டன் பண்ணீங்க அப்படின்னா அந்த இன்டர்வியூவில் கேட்கக்கூடிய கேள்விக்கு தன்னம்பிக்கையோட மன வலிமையோட பதில் சொல்வதற்கு ஏதுவாக உங்கள் மனத்தை இது மாற்றும் அப்படின்னும் சொல்லப்படுது. இந்த எந்திரத்தை செய்வதற்காக நீங்கள் லட்சக்கணக்கிலேயோ ஆயிரக்கணக்கிலேயோ பணம் செலவு செய்ய வேண்டாம். ரொம்ப எளிமையான முறையிலே நீங்கள் இதை உருவாக்கலாம். மேலும் நம்பிக்கை சார்ந்த ஒரு விஷயத்தை நிரூபிச்சதான் நான் செய்வேன் அப்படின்னு நீங்கள் சொல்லக்கூடாது. நம்பிக்கை சார்ந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த அளவுக்கு அதை ஆழமாக நம்புறீங்களோ அந்த அளவுக்கு அதனுடைய பலன் ஆழமாகவும் வலிமையாகவும் இருக்கும். ஒயிட் கலர் பேப்பரில் சிவப்பு நிற பேனாவில் தான் இந்த எந்திரத்தை வரையணும். மொத்தம் 9 கட்டங்கள் இருக்கணும். இந்த திரையில பார்க்குற மாதிரி 9 கட்டங்களை வரைஞ்சிக்குங்க. அதன் பிரகாரம் மேலிருந்து இடதிருந்து வலதாக 9, 11, 5. அதுக்கப்புறம் இரண்டாவது வரிசையாக இடமிருந்து வலமாக 10, 7, 3. அடுத்து மூன்றாவது வரிசையாக இடமிருந்து வலமாக 8, 2, 4. இந்த எந்திரத்தை நீங்கள் சிவப்பு பேனால் எழுதி உங்களுடைய பர்ஸில் வச்சுக்கலாம், உங்களுடைய மணி பர்ஸில் வச்சுக்கலாம், பூஜை அறையில் வச்சுக்கலாம். இந்த எந்திரம் அனுமன் எந்திரம் அப்படின்னு சொல்லப்படுது. அனுமனுடைய சக்தி பரிபூர்ணமாக இந்த எந்திரத்தின் வாயிலாக நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நீங்கள் ஒரு தொழில் செய்கிறீங்க, வணிகம் செய்கிறீங்க அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய பல்வேறு விதமான இடர்பாடுகள், தடைகள் அனைத்தும் நீங்கி நல்ல முன்னேற்றமும் நல்ல லாபமும் அதிகரிக்கும். தொழிலில் நிறைய போட்டிகள், எதிரிகள் இருப்பாங்க. இவை அனைத்தையும் வெற்றி பெறுவதற்கு இந்த அனுமன் எந்திரம் பேருதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இந்த அனுமன் எந்திரத்தில் ஸ்ரீ ராமஜெயம் என்று மனப்பூர்வமாக பிரார்த்தனை செய்யும் போது இந்த அனுமன் எந்திரம் மென்மேலும் நம்மளுக்கு சக்தியும் அருளும் அதிகரிக்கும் அப்படின்னு நம்பப்படுது.
இரண்டாவதாக நம்ம பார்க்கக்கூடிய எந்திரம் குபேர எந்திரம் அப்படின்னு சொல்லப்படுது. குபேர எந்திரம் என்பது செல்வத்தை நன்கு ஈர்க்கக்கூடிய, செல்வ வளத்தை நன்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு எந்திரமாக கருதப்படுது. இந்த எந்திரமும் 9 கட்டங்கள் கொண்டது. இந்த எந்திரம் வந்து நீங்கள் வெள்ளிக்கிழமையில் சுக்கிர ஓரையில் இந்த எந்திரத்தை நீங்கள் வரையணும். அதுவும் இந்த எந்திரம் பச்சை நிற பேனாவால் வரைய வேண்டும். பச்சை நிறம் என்பது பசுமையையும் செழுமையும் தரக்கூடியது. அதனால் பச்சை நிற பேனாவால் வரைய வேண்டும். ஏன் சுக்கிர ஓரையில் செய்யணும் அப்படின்னா, குபேர எந்திரம் மற்றும் சுக்கிர ஓரையில் செய்வதன் மூலம் சுக்கிர பகவானுடைய சிறப்பம்சம் என்ன அப்படின்னா, மனிதனுக்கு தேவையான சகல சௌபாக்கியங்களையும் சுகபோக வாழ்க்கையும் தரக்கூடிய ஒரு கிரகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். அதனால் குபேர இயந்திரத்தை சுக்கிர ஓரையில் எழுதுவதன் மூலம் குபேரனால் கிடைக்கக்கூடிய அனைத்து செல்வங்களும் நமக்கு சுகபோக வாழ்க்கையும் சகல சௌபாக்கியத்தையும் தரணும் என்பதற்காக தான் குறிப்பாக சுக்கிர ஓரையில் இந்த குபேர இயந்திரத்தை வரைய வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. பச்சை நிறம் என்பது செழுமையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் குறிக்கக்கூடிய ஒரு நிறம் என்பதால் பச்சை நிற பேனாவை நீங்கள் பயன்படுத்தணும். இந்த 9 கட்டங்களை முதல் வரிசையில் இடமிருந்து வலமாக 27, 20, 25, இரண்டாவது வரிசையில் இடமிருந்து வலமாக 22, 24, 26, மூன்றாவது வரிசையில் இடமிருந்து வலமாக 23, 28, 21. இந்த திரையில பார்க்குற மாதிரி பச்சை நிற பேனாவில் இந்த இயந்திரத்தை வெள்ளை நிறத்தாளில் வரைஞ்சி பூஜரையில் நீங்கள் வைக்கணும். இவ்வாறு வைப்பதன் மூலம் பணவரவு அதிகரிக்கும், தொழில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். குறிப்பாக நீங்கள் வாங்கியிருந்த கடனை அடைக்கக்கூடிய வல்லமையும் வாய்ப்பு உங்களுக்கு அதிகமாக ஏற்படும், லாபம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த குபேர எந்திரத்தை நீங்கள் தலையணையில் வைத்து நீங்கள் நைட்டு படுக்கும்போது பயன்படுத்தணும். மேலும் மணி பர்ஸில் வச்சுக்கலாம், பூஜரையில் வச்சிருக்கலாம், உங்களுடைய பாக்கெட்டில் கூட நீங்கள் வச்சிருக்கலாம். இவ்வாறு தொடர்ந்து வச்சிருப்பதன் மூலம் உங்களை சுற்றி பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு குட் வைப்ரேஷனை இது கிரியேட் பண்ணும். மேலும் இந்த திரையில பார்க்கக்கூடிய குபேர மந்திரத்தை நீங்கள் உச்சரிப்பதன் மூலமாகவும் மென்மேலும் செல்வத்தையும் செல்வம் சம்பந்தமான நல்ல ஒரு குட் வைப்ரேஷனையும் அதிகமாக உங்களை சுற்றி அதிகரிக்க முடியும் அப்படின்னு நம்பப்படுது. கை ஜோதிட முறையில் money triangle அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. பல்வேறு வடிவங்களை முக்கோணத்துக்கு தான் பணத்தை அதிகமாக ஈர்க்கக்கூடிய தன்மை இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அந்த வகையில் மணியை ஈர்க்கக்கூடிய ஒரு ட்ரையாங்கல் அமைப்பை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த அமைப்பை நீங்கள் மணி பர்ஸில், உங்களுடைய பாக்கெட்டில், பணம் இருக்கக்கூடிய லாக்கரில், பணம், பத்திரம், நகைகள் வைக்கக்கூடிய இடத்துல கூட நீங்கள் வைக்கலாம். இவ்வாறு வைப்பதன் மூலம் இந்த money triangle பணத்தை மும்மடங்கு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. முதல்ல ஒரு முக்கோணம் வரையணும். அந்த முக்கோணத்துக்கு மேலே கீழ் நோக்கி ஒரு முக்கோணமும், அந்த முக்கோணத்துடைய நுனியை தொடுற மாதிரி கீழிருந்து இன்னொரு முக்கோணமும் வரையணும்.
மேலும் முதல்ல மையப்பகுதியில் ஒரு புள்ளியையும், மேல் பகுதி இரண்டு பகுதியில் ஒரு புள்ளியையும், அடுத்து கீழே வலது மற்றும் இடது பக்கத்தில் இரண்டு புள்ளிகளும் வைக்கணும். இந்த அமைப்புக்கு மேலே 1 9 9 6 2 1 1 4 7 என்று சொல்லக்கூடிய நியூமராலஜி மணியை ஈர்க்கக்கூடிய நம்பரை நீங்கள் எழுதணும். இந்த எண் என்ன செய்யும் அப்படின்னா பணத்தை மென்மேலும் ஈர்க்கக்கூடிய ஒரு சக்தியை கொடுக்கும். இந்த ட்ரையாங்கல் பணத்தை சேகரிக்கக்கூடிய, பணத்தை இன்னும் ஈர்க்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி தரும். மேலும் இந்த நம்பருக்கு மேலே 517 என்ற எண்ணையும் எழுத வேண்டும். இந்த ஒட்டுமொத்த அமைப்பு என்ன செய்யும் அப்படின்னா பணவரவை உங்களுக்கு அதிகமாக ஏற்படுத்தி தரும். நல்லா உழைக்கிறீங்க, நல்லா வேலை செய்கிறீங்க, உங்களுக்கு வர வேண்டிய பணம் ஏதாவது ஒரு பிரச்சனையால் தடைப்பட்டு போயிருந்தாலோ, ஏதாவது ஒரு சிக்கலால் நின்று போயிருந்தாலோ, அந்த பிரச்சனையும் அந்த சிக்கலையும் நிவர்த்தி செய்து உங்களுக்கு வர வேண்டிய பணத்தை இது ஈர்த்து கொடுக்கும். மேலும் இதெல்லாம் ஒரு மூட நம்பிக்கை, உழைச்சாதான் காசு அப்படின்னு சொல்லக்கூடிய மத்தியில் நம்ம உழைச்ச காசு சரியான நேரத்தில் நம்ம கை கிடைக்கணும்னு வச்சிங்களேன், நம்ம மனசு எந்த அளவுக்கு வேதனையும் கவலையும் படும். அதுபோல் வேதனையும் கவலையையும் பண சம்பந்தமாக இருக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளையும் நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு ட்ரையாங்கல் மணி அட்ராக்ஷன் ஒரு சிம்பிள் தான் இது. இந்த வீடியோவில் சொன்ன மூணு விதமான அமைப்புகள், அனுமன் எந்திரம், குபேர எந்திரம், money triangle, இவை அனைத்தும் பார்த்தீங்கன்னா மனித வாழ்வில் ரொம்ப எளிமையான முறையில் உருவாக்கக்கூடிய பணத்தையும் நேர்மறை ஆற்றலும் தரக்கூடிய ஒரு விஷயம். இதற்காக நீங்கள் ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் பணத்தை செலவு பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. நம்பிக்கையோட முழு மனதோடன் இதை நீங்கள் செய்வதன் மூலம் இதனுடைய பலன் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். மூட நம்பிக்கை அப்படின்னு சொல்லி இதை நீங்கள் உதாசீனப்படுத்த வேண்டாம். நம்பிக்கையோட முழு மனதுடன் செய்வதன் மூலம் பணத்திலும் செல்வத்திலும் தொழிலிலும் நல்ல ஒரு முன்னேற்றமும் பணம் சம்பந்தமான நல்ல ஒரு நேர்மையான ஈர்ப்பாற்றலும் அதிகரிக்கும். நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்மளுடைய T Tamil Technology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங்.